கந்த மானத்தான் கண்டாய். மண்டலம் சேர்மயக்கருக்கும் மருந்து கண்டாய். மதில் கச்சி ஏகம்பம் மேயான் கண்டாய். விண்டலம் சேர் விளங்கொளியாய் நின்றான் கண்டாய். விண்டலம் சேர் விளக்கொளியாய் நின்றான் கண்டாய். மீயச்சூர் பிரியாத விகிர்தன் கண்டாய். கொண்டலம் சேர் கண்டத்தம் கூத்தன் கண்டாய். கோடிக அமர்ந்துரையும் குழகன் தானே. கோடிக அமர்ந்துரையும் குழகன் தானே. கண்டலம் சேர் நெற்றி இளம் காளை கண்டாய்.
கண்டலம் சேர் நெற்றியிளங்காலை கண்டாய்.
கல்மதில் சூழ் கந்த மானத்தான் கண்டாய்.
கல்மதி சூழ் கந்த மாதனத்தான் கண்டாய்.
மனத்தான் மண்டலம் சேர் மயக்கருக்கும் மருந்து கண்டாய்.
மண்டலம் சேர்மயக்கருக்கும் மருந்து கண்டாய்.
மதில் கச்சி ஏகம்பம் மேயான் கண்டாய்.
மதில் கச்சி ஏகம்பம் மேயான் கண்டாய்.
விண்டலம் சேர் விளக்கொளியாய் நின்றான் கண்டாய்.
விண்டலம் சேர் விளக்கொளியாய் நின்றான் கண்டாய்.
மீயச்சூர் பிரியாத விகிர்தன் கண்டாய்.
மீயச்சூர் பிரியாத விகிதன் கண்டாய்.
கொண்டலம் சேர்கண்டத்தம் கூத்தன் கண்டாய்.
குண்டலம் சேர் கண்டத்தெம் கூத்தன் கண்டாய்.
கோடிக அமர்ந்துரையும் குழகன் தானே.
கோடிகா அமர்ந்துரையும் குலகன் தானே.
வண்டாடு பூங்குழலால் பாகன் கண்டாய்.
வண்டாடும் பூங்குழலால் பாகம் கண்டாய்.
மறைக்காட்டு உறையும் மணாளன் கண்டாய்.
மறைக்காட்டு உறையும் மணாளன் கண்டாய்.
பண்டாடு படவினை நோய் தீர்ப்பான் கண்டாய்.
பண்டாடு பழவினை நோய் தீர்ப்பான் கண்டாய்.
பரலோக நெறிகாட்டும் பரமன் கண்டாய்.
பரலோக நெறி காட்டும் பரமன் கண்டாய்.
செண்டாடி அவுணர்புறம் சென்றான் கண்டாய்.
செண்டாடி அவுணர்புறம் செற்றான் கண்டாய்.
திருவாரூர் திருமூலட்டானன் கண்டாய்.
திருவாரூர் திருமூலட்டானன் கண்டாய்.
கொண்டாடும் அடியவர்தம் மனத்தான் கண்டாய்.
கொண்டாடும் அடியவர் தம் மனத்தான் கண்டாய்.
கோடிகா அமர்ந்துரையும் குழகன் தானே.
கோடிகா அமர்ந்துரையும் குலகன் தானே.
அலையார்ந்த புனற்கங்கைச் சடையான் கண்டாய்.
அலையார்ந்த புனல் கங்கை சடையான் கண்டாய்.
அடியார்கட்கு ஆரமுதம் ஆனான் கண்டாய்.
அடியார்கட்காரமுதம் மானான் கண்டாய்.
மலையார்ந்த மடமங்கை பங்கன் கண்டாய்.
மலையார்ந்த மடமங்கை பங்கன் கண்டாய்.
வானோர்கள் முடிக்கணியாய் நின்றான் கண்டாய்.
வானோர்கள் முடிகனியாய் நின்றான் கண்டாய்.
இளையார்ந்த திரிசூலப் படையான் கண்டாய்.
இளையார்ந்த திரிசூல படையான் கண்டாய்.
ஏழுலகுமாய் நின்ற எந்தை கண்டாய்.
ஏழுலகுமாய் நின்ற நின்றை கண்டாய்.
கொலையார்ந்த குஞ்சரத்தோள் போர்த்தான் கண்டாய்.
கொலையார்ந்த குஞ்சரத்தோள் போர்த்தான் கண்டாய்.
கோடிகா அமர்ந்துறையும் குழகன் தானே.
கோடிகா அமர்ந்துரையும் குலகன் தானே.
மற்றாரும் தன் ஒப்பாரில்லான் கண்டாய்.
மற்றாரும் தன்னொப்பார் இல்லான் கண்டாய்.
மயிலாடு துறையிடமா மகிழ்ந்தான் கண்டாய்.
மயிலாடு துறையிடமா மகிழ்ந்தான் கண்டாய்.
புற்றாட அரவணிந்த புனிதன் கண்டாய்.
புற்றாடு அரவணிந்த புனிதன் கண்டாய்.
பூந்துருத்தி பொய்யிலியாய் நின்றான் கண்டாய்.
பூந்துருத்தி பொய்யிலியாய் நின்றான் கண்டாய்.
அற்றார்கட்கற்றானாய் நின்றான் கண்டாய்.
அற்றார்க்கு அற்றானாய் நின்றான் கண்டாய்.
ஐயாறு அகலாத ஐயன் கண்டாய்.
ஐயாறு அகலாத ஐயன் கண்டாய்.
குற்றாலத்தமர்ந்துறையும் கூத்தன் கண்டாய்.
குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தன் கண்டாய்.
கோடிகா அமர்ந்துறையும் குழகன் தானே.
கோடிகா அமர்ந்துரையும் குலகன் தானே.
வாரார்ந்த வனமுலையாள் பங்கன் கண்டாய்.
வாரார்ந்த வனமுலையாள் பங்கன் கண்டாய்.
மாற்பேறு காப்பா மகிழ்ந்தான் கண்டாய்.
மாற்பேறு காப்பா மயில்தான் கண்டாய்.
போரார்ந்த மால்விடை ஒன்றூர்வான் கண்டாய்.
போரார்ந்த மால்விடை ஒன்றூர்வான் கண்டாய்.
புகலூரை அகலாத புனிதன் கண்டாய்.
புகலூரை அகலாத புனிதன் கண்டாய்.
நீரார்ந்த நிமிர்சடை ஒன்றுடையான் கண்டாய்.
நீரார்ந்த நிமிசடை ஒன்றுடையான் கண்டாய்.
நினைப்பார்தம் வினைப்பாரம் இழிப்பான் கண்டாய்.
நினைப்பார்தம் வினைப்பாரம் இழிப்பான் கண்டாய்.
ஊரார்ந்த மூவிலைவேல் படையான் கண்டாய்.
ஊரார்ந்த மூவிலை படையான் கண்டாய்.
கோடிகா அமர்ந்துறையும் குழகன் தானே.
கோடிகா அமர்ந்துரையும் குழகன் தானே.
கடிமலிந்த மலர் கொன்றைச் சடையான் கண்டாய்.
கடிமலிந்த மலர்கொன்றை சடையான் கண்டாய்.
கண்ணப்ப விண்ணப்புக் கொடுத்தான் கண்டாய்.
கண்ணப்ப விண்ணப்பு கொடுத்தான் கண்டாய்.
படிமலிந்த பல்பிறவி அறுப்பான் கண்டாய்.
படிமலிந்த பல்பிறவி அறுப்பான் கண்டாய்.
பற்றற்றார் பற்றவனாய் நின்றாய் கண்டாய்.
பற்றற்றார் பற்றவனாய் நின்றான் கண்டாய்.
அடிமலிந்த சிலம்பல சிலம்பலத்து திரிவான் கண்டாய்.
அடிமலிந்த சிலம்பலம்பன் திரிவான் கண்டாய்.
அமரர்கணம் தொழுதேத்தும் அம்மான் கண்டாய்.
அமரகணம் தொழுதேத்தும் அம்மான் கண்டாய்.
கொடிமலிந்த மதில் தில்லை கூத்தன் கண்டாய்.
கொடிமலிந்த மதில் தில்லை கூத்தன் கண்டாய்.
கோடிக அமர்ந்துறையும் குழகன் தானே.
கோடிகா அமர்ந்துரையும் குழகன் தானே.
உழையாடு கரதலம் ஒன்றுடையான் கண்டாய்.
உடையாடு கரதலம் ஒன்றுடையான் கண்டாய்.
ஒற்றியூர் ஒற்றியா உடையான் கண்டாய்.
ஒற்றியூர் ஒற்றியா உடையான் கண்டாய்.
கழையாடு கழுக்குன்றம் அமர்ந்தான் கண்டாய்.
கழையாடு கழுக்குன்றம் அமர்ந்தான் கண்டாய்.
காலத்தி கற்பகமாய் நின்றான் கண்டாய்.
காலத்தி கற்பகமாய் நின்றான் கண்டாய்.
இழையாடும் என் புயத்த இறைவன் கண்டாய்.
இழையாடும் என் புயத்த இறைவன் கண்டாய்.
என் நெஞ்சத்துள் நீங்கா எம்மான் கண்டாய்.
என் நெஞ்சத்துள் நீங்கா எம்மான் கண்டாய்.
குழையாட நடமாடும் கூத்தன் கண்டாய்.
குழையாட நடமாடும் கூத்தன் கண்டாய்.
கோடீக அமர்ந்துறையும் குழகன் தானே.
கோடிகா அமர்ந்துரையும் குழகன் தானே.
படமாடு பன்னக கச்சி அசைத்தான் கண்டாய்.
படமாடு பன்னகத்தை அசைத்தான் கண்டாய்.
நம்ம பன்னக கச்சி அசைத்தான் கண்டாய். படமாடு பன்னக கச்சசைத்தான் கண்டாய்.
படமாடு பன்னக கச்சசைத்தான் கண்டாய்.
பராய்த்துறையும் பாசூரும் மேயான் கண்டாய்.
பராத்துறையும் பாசூரும் மேயான் கண்டாய்.
நடமாடி ஏழ் உலகும் திரிவான் கண்டாய்.
நடமாடி ஏழ் உலகம் திரிவான் கண்டாய்.
நான் மறையின் பொருள் கண்டாய் நாதன் கண்டாய்.
நான் மறையின் பொருள் கண்டாய் நாதன் கண்டாய்.
கடமாடு களிலுரித்த கண்டன் கண்டாய்.
கடமாடு களிலுரித்த கண்டன் கண்டாய்.
கயிலாயம் மேவியிரும் கயிலாயம் மேவி இருந்தான் கண்டாய்.
கைலாயம் மேவி இருந்தான் கண்டாய்.
குடமாடி இடமாகக் கொண்டான் கண்டாய்.
குடமாடி இடமாக கொண்டான் கண்டாய்.
கோடீக அமர்ந்துறையும் குழகன் தானே.
கோடிகா அமர்ந்துறையும் குழகன் தானே.
முதல் கடைசி நேரம்.